வணக்கம், welcome back to jas tamil youtuber. உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய சனிக்கிழமை, அதாவது ஆகஸ்ட் 3ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆடி 18, அதாவது ஆடி பெருக்கானது வருது. இந்த ஆடி பெருக்கன்னைக்கு நம்ம என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கலாம், என்னென்ன காரியங்களை நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம், எதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறது எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். இப்போ வாங்க நம்ம தொடர்ந்து பதிவை பார்க்கலாம். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய வழிபாடு, தான தர்மங்கள், நம்ம துவங்கக்கூடிய செயல்கள் அப்படின்னு நம்ம செய்யக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு பல மடங்காக பெருகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால ஆடிப்பெருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளாக கருதப்படுது. இந்த புனிதமான நாளில் பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருட்கள் வாங்கலாம், எந்தெந்த காரியங்களை நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். முதல்ல நம்ம ஆடிப்பெருக்குடைய சிறப்புகள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த உலகம் பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களோட அடிப்படையில தான் இயங்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நீர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உலக உயிர்கள் இயங்குறதுக்கு ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா நீர் தான். இந்த நீரை நம்ம தெய்வமா பாவிச்சு அதுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு திருநாள் தான் இந்த ஆடிப்பெருக்கு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா கேரளால இருக்கக்கூடிய வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டு நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. நம்மளும் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். நம்ம இயற்கையை அழிக்காத வரைக்கும் பார்த்தீங்கன்னா இயற்கையால் நமக்கு எந்த ஒரு கெடுதலுமே ஏற்படாது. நம்ம எப்போ இயற்கையை அழிக்க தொடங்கினோமோ அதுலேருந்து இயற்கையோட சீற்றமானது ரொம்பவே அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. முடிஞ்ச வரைக்கும் இனிமேலாவது நம்ம மரத்தை வெட்டுறது, இயற்கைக்கு எதிர்மறையான விஷயங்களை நம்ம செய்யறது, இதெல்லாம் இனிமேலாவது நம்ம கம்மி பண்ணிக்கலாம். எல்லாருமே உங்க வீட்டில் இடம் இருந்தாலும் சரி, இல்லை உங்க வீட்டு பக்கத்துல எங்கேயாவது இடம் இருந்தாலும் சரி, அங்க உங்களால முடிஞ்ச மரக்கன்றை வாங்கி வைங்க. மரம் நடுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சின்ன விஷயம்தான். இதை நம்ம செய்யறது மூலயமா நிறைய பலன்கள் நமக்கும் கிடைக்கும், நமக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய சந்ததிகளுக்குமே கிடைக்கும். அதனால உங்களால முடியும் அப்படின்னா ஒரு மரக்கன்றை வாங்கி இந்த ஆடி 18 அன்னைக்கு எல்லாருமே வைங்க. சரி, இப்ப நம்ம தொடர்ந்து இந்த பதிவை பார்க்கலாம். இந்த நீரை நம்ம தெய்வமா பாவிச்சு அதுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு திருநாள் தான் இந்த ஆடிப்பெருக்கு. ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா மழைக்கால துவக்க மாதமா இருக்கு. ஆடி மாதம் வேப்பிலை தோரணம் கட்டுறது, அம்மன் கோவில்கள்ல திருவிழா நடத்துறது, கூழ் ஊத்துறது, இதெல்லாம் நம்ம கண்டிப்பா செய்வோம் இல்லையா? இந்த மாதிரி திருவிழாக்கள்லாம் நடக்கிறப்ப கண்டிப்பா மழை பெய்யும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இப்படி மழை பெய்யறப்ப பார்த்தீங்கன்னா ஏரி, குளம், ஆறு, நீர்நிலைகள் இது எல்லாமே நிரம்பி விவசாயம் ரொம்ப செழிப்பா இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம தண்ணீரை வழிபாடு செய்கிறோம். காவேரி அன்னையை பார்த்தீங்கன்னா நம்ம தெய்வத்துக்கு இணையா ஒப்பிட்டு மதிச்சு இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்கிறோம். ஆடி மாதத்துல பெய்யக்கூடிய மழையால பொங்கி வரக்கூடிய காவேரி ஆற்றுல நீர் பார்த்தீங்கன்னா கடைமடை வரை பாஞ்சு ஓடுறதுக்கு 15 நாட்கள் தேவைப்படும் அப்படிங்கிறதுனால தான் ஆடி மாதத்துல 18வது நாள்ல ஆடிப்பெருக்கு விழாவானது கொண்டாடப்படுது. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வங்களுடைய சக்தியுமே காவிரி தாய் வாங்கிப்பாங்க. அன்றைய தினம் நம்ம காவிரி தாயை வழிபாடு பண்றப்ப நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். அதனாலதான் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு காவிரியில புனித நீர் ஆடுறது, பூஜை செய்யறது, இது எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது பெருக்கத்துக்கு உரிய நாள் அப்படிங்கிறதுனால சுபகாரியங்கள் செய்யலாம். இந்த நாள்ல புதுசா தொழில் தொடங்கலாம், புதுசா கடை திறக்கலாம், புதுசா வேலைக்கு முயற்சி செய்யலாம், சுய தொழில் செய்யலாம். எதுவும் கலைகள் நீங்க கத்துக்க விரும்புறீங்க அப்படிங்கிறப்ப அன்றைய தினம்ல இருந்து நீங்க துவங்கலாம். இதெல்லாம் நீங்க ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தாராளமா செய்யலாம். நம்ம ஆடி மாதத்துல திருமணம் தான் செய்யக்கூடாதே தவிர இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தாராளமா செய்யலாம். இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ராமர் அவதரிச்ச புனர்பூச நட்சத்திரமும் சேர்ந்து வருது. அதனால இந்த நாள்ல நம்ம வளைகாப்பு இந்த மாதிரி சுபகாரியங்கள் எல்லாமே நடத்தலாம். என்னென்ன பொருட்கள் வாங்கலாம் அப்படிங்கறத இப்ப நம்ம அடுத்தது பார்க்கலாம். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நகை, புடவை இதுல ஏதாவது ஒன்று வாங்கியே ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதெல்லாம் கட்டாயம் கிடையவே கிடையாது. உங்களால வாங்க முடியும் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க அதெல்லாம் வாங்கிக்கலாம். வாங்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல கவலையே படாதீங்க. ஏதாவது மங்கள பொருட்களை நீங்க வாங்குனீங்கனாலே தங்கம் வாங்கினதுக்கு இணையான பலனை நமக்கு அது கண்டிப்பா தரும். அதே மாதிரி ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்மளுடைய திருமாங்கல்ய கயிற்றை நம்ம மாத்திக்கலாம். இல்ல திருமாங்கல்யத்துல ஏதாவது ஒரு உருக்கள் பழுதடைஞ்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அதை நீங்க மாத்திக்கலாம். தேஞ்சு போயிருக்கு அப்படின்னாலும் அதையும் நீங்க ஆடிப்பெருக்கு அன்னைக்கு மாத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை குடும்பத்துல அடுத்தது ஏதாவது திருமணம் வரப்போகுது அப்படிங்கிற பட்சத்துல திருமணத்துக்கான பொருட்களை நீங்க ஆடிப்பெருக்கு அன்னைக்கு வாங்குறது ரொம்ப நல்லது. இதோடையே சேர்த்து நீங்க மங்கள பொருட்கள் கண்டிப்பா வாங்குறது ரொம்ப நல்லது. மங்கள பொருட்கள் அப்படிங்கிறது என்னென்னு பாத்தீங்கன்னா உப்பு, மஞ்சள், பச்சரிசி இதெல்லாம் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்கி உங்க வீட்டு பூஜை அறையில வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க அதை தாராளமா பயன்படுத்திக்கோங்க. அடுத்த பதிவில் ஆடி 18 அன்னைக்கு நம்ம எந்த நேரத்தில் வீட்டில் வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சு, இதுலேருந்து நீங்கள் ஏதாவது கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த பதிவை லைக் பண்ணுறது மூலியமா நிறைய பேருக்கு இந்த வீடியோவானது போய் சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும், நீங்கள் நம்ம சேனலை இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறது எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.